அதனால கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, நிச்சயமா பண்ண முடியும். முடியாது என்பது முயலாதது மட்டுமே. சரிங்களா? சரி, அந்த விதத்துல நிச்சயமா எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. யார் ஃபர்ஸ்ட் நம்பர் 100 வர்றீங்கன்னு நான் பாக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். நிச்சயமா அதுதான் முடியாததை முடித்து காட்டுவதற்குத்தான் நாம் இங்கே ஆசிரியர்களாக இருக்கிறோம் இல்லையா? இந்த உலகமே ஆரோக்கியமா வாழ முடியுமா, இல்லை போராட்டம் தான், ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்னு சுத்திட்டு இருக்கிற காலத்துல, இல்லை நான் ஆஸ்பத்திரி போகாம 10 வருஷம் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம காட்டுறவங்க. குடும்பத்தை அமைதியா வச்சுக்க முடியாதுன்னு போராடுற உலகத்துல என் குடும்பம் அமைதியா வச்சுக்க முடியும், என் மனசை அமைதியா வச்சுக்க முடியும். தனக்குன்னு ஓடிட்டு இருக்கிற உலகத்துல இல்லை என்னால சமுதாயத்துக்கும் உழைக்க முடியும் அப்படின்னு முடியாததை முடித்து காட்டக்கூடிய நாம கொஞ்சம் ஒரு ஒரு அந்த டீம்ல இருக்கிறவங்க கொஞ்சம் இன்வால்மெண்ட் வாங்க. எல்லாரும் அப்படி வர முடியுமான்னு சொல்ல முடியாது. பட் ஒருத்தர் நீங்க முன்னெடுப்பு எடுத்தா நிச்சயமா நான் வேணா ஒரு டீம்ல வேணா ஜாயின் பண்றேன், என்ன வேணா ஒரு டீம்ல ஜாயின் பண்ணி விடுங்க, அந்த டீமை அடுத்த வாரம் நான் 100% பண்ண வைக்கிறேன். ஜஸ்ட் ஃபாலோ வாட்ச், என்ன பண்ணா என் டீம் 100% வரும், பண்ண முடியும். இப்போ ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்லையே இருக்கிறாங்கன்னே கூட சரிதானுங்களா, அவங்க பேசுற நிலையில இருந்தா ஜஸ்ட் ஃபோன் பண்ணி பயிற்சியெல்லாம் பண்ணீங்களாமா, இல்லையா பண்ணலையா, சரி ஓகே உங்களுக்காக நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிக்கிறேன்னு பண்ணிடலாமே. அதுக்குன்னு எப்பவுமே அவங்களுக்காக ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஒரு முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்கன்னா, என் டீம்ல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் போனாதான் பண்ண முடியாது, இல்லாட்டி வேற எந்த சூழலா இருந்தாலும் பண்ண முடியும். நான் அதனால 8 மணிக்குள்ள ஃபில்அப் பண்ணிருங்க ஃபார்ம்னு சொல்றேன். உங்க குரூப்ல வந்து டெய்லியுமே நைட் ஒரு போல் போடுங்க. குரூப் லீடர்ஸ் நைட் 9 8 மணிக்கு ஒரு போல், 6 மணிக்கு ஒரு போல் போட்டுருங்க. இன்னைக்கு தற்சோதனை படிவம் பூர்த்தி செய்து விட்டீர்களா? சரிங்களா? ஒரு 8ல இருந்து 9க்குள்ள அதை ஃபில்அப் பண்ணணும்னு முடிவு வச்சிருவோம் நம்ம. அந்த குரூப் லீடர் தூங்குறது, நீங்க ஒரு 9 மணிக்கு தூங்க போறது இருந்ததுன்னா 8:30 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்க 10 மணிக்கு தூங்க போறதா இருந்தா 9 ஃபிக்ஸ் பண்ணுங்க. 9க்குள்ள எல்லாரும் போல் போட்டுட்டு இது இந்த இதை உங்களோட தற்சோதனை போட்டுட்டு இதுல போல் போட்டணும்னு சொல்லுங்க. சரிங்களா? ஜஸ்ட் அப்ப டெய்லி எல்லாரும் தற்சோதனை பண்ணிட்டு இதுல வந்து போல் போட்டுருவாங்க. ஆமா போட்டு விட்டோம் போட்டு விட்டோம். 2 பேர் போடலையா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம குரூப்ல 10 பேர்ல 8 பேர் போட்டாங்கப்பா, 2 பேர் போடல. அடி போன கூப்பிடு, அம்மா இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ தற்சோதனை போடாம இருக்கீங்களாட்டு இருக்கே, போட்டுருங்கம்மா உடனே, நம்ம டீம் இந்த தடவை 100% வரணும், அது இருக்கணும் நம்ம கிட்ட. சரிங்களா? எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டா இந்த தலைவருக்கு வேலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப எனக்கு ஒரு வேலை இருக்கு. இப்ப 16 பேரு அவங்கவுங்க தற்சோதனை ஃபார்ம் அவங்கவுங்க ஃபில்அப் பண்ணிட்டா யாரு வேலை வாங்கணும் வேலை கொடுக்கணும்? ஒண்ணும் இல்லை. பட் சில நேரத்துல மறதியில மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும், டீம் லீடர்ஸ் கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். ஞாபகப்படுத்தி போட வச்சீங்கன்னா கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். இது ஒரு சின்ன விஷயம், நீங்க நிச்சயமா பண்ணுனா சிறப்பா இருக்கும்.
பார்க்கலாம் எந்த குரூப் நல்லா பண்றீங்கன்னு பார்க்குறேன். பட் IAP 3B நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இனி அடுத்த வாரத்துல இருந்துமா இவங்ககிட்ட IAP 1, 2, 3A, 3B நாலுக்குமே percentage போட்டு காமிச்சிருவோம். ஒவ்வொரு வாரமும் 4 எது நல்லா போயிட்டு இருக்குங்கிறத இந்த முதல் வகுப்புல இந்த குரூப் இது காமிக்கிறப்ப, பர்சன்டேஜ் காமிக்கிறப்ப அதையும் காமிப்போம், இவங்க எந்த பிளேஸ்ல இருக்காங்கன்னு. சரிங்களா? நிச்சயமா நீங்க நல்லா வரணும். ஏன்னா நீங்க புது ரத்தம், அதனால உங்களால நல்லா வர முடியும். சரிங்களா? சரி, மகிழ்ச்சி. ஒரு சிந்தனை. ரெண்டாவது, இன்னைக்கு கற்றுக்கொண்ட பாடம் என்னன்னா, யாரையும் காக்க வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை நீங்க கத்திருப்பீங்க இல்லையா? உண்மைதானே? எனக்குமே அந்த சனம் போயிட்டே இருந்தது. ஏன்னா நான் ஒரு நிகழ்வுல இருக்கிறேன், வெளியே வர முடியல, அந்த சூழல்ல இருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணு, நாம் இப்ப காத்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்மகிட்ட ஒரு கஷ்டம் தெரியும். யாராவது வருவாங்க வருவாங்க, வந்து பேசுறதுக்கு வருவாங்க, மதனையா வருவாரு, இன்னும் வரல, நம்ம டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு ஒரு தோணல் வரும் இல்லையா? எல்லாருக்குமே பொதுவாக வரும், இயற்கை தான். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு நடக்கணும்னு சொன்னா நடக்கல அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு வரும். அப்ப இதுல நான் கத்துக்கிறது என்ன, உங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, நாம எங்க போனாலும் சரியா போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இதுல கத்துக்கிறேன். அது உங்களுக்கும் நான் சொல்றேன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பொறுமையை சோதிக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு. நான் அப்போ யோசிச்சேன், 1 மணிக்கு உள்ள வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிச்சேன். ஏன்னா அந்த நிகழ்ச்சி 2 நிமிஷத்துலயும் முடியலாம், 15 நிமிஷத்துலயும் முடியல, 20 நிமிஷத்துலயும் முடியல, தெரியல எனக்கு, அதனால சொல்லல. சரிங்களா? பட் அது சொல்லாதப்பதான் உங்க மனசுல நீங்க பொறுமை அப்படிங்கிற ஒரு குணத்தை நீங்க பரிசோதிக்க முடியும். பொறுமை அப்படிங்கிறது எந்த சூழலிலும் நம்ம மனதை ஒரு என்ன பண்ணாம, அக்ரஸிவ் ஆகாம, உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு போகாம. இப்ப சொல்லுங்க, இப்ப உள்ள இருக்கிறீங்களா, எவ்வளவு பேர் இருக்கீங்க? உள்ள இருக்கிறவங்கள இந்த ஒரு 20 நிமிஷம் என்னோட மனசுல டென்ஷனே ஆகல, ஒரு என்ன இன்னும் வரல அப்படின்னு ஒரு தோணுதலே இல்லை. நான் வந்து பேசிட்டு இருந்தா நீங்க எப்படி ஒரு நார்மலான ஃபீல்ல இருப்பீங்களோ அதே மாதிரி, சரி அவர் பேசல அதனால என்ன சந்தோஷம், இன்னைக்காவது அவர் பேச்சை நிறுத்திட்டாரு, இன்னைக்கு ஒரு நாளாவது நிம்மதியா அமைதியா இருப்போம், மௌனமா இருப்போம், இறைவன் நமக்கு மௌனத்தை கொடுத்துட்டாரு இன்னைக்கு, சரி மௌனமா இருப்போம், அவர் வர்றப்ப வரட்டும், வரலைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனோநிலை எவ்வளவு பேருக்கு வந்துச்சு? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதாவது நமக்கு எந்த விதமான ஒரு பதட்டமும் ஆகாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, இப்ப வகுப்பு எடுத்துட்டு இருந்தா நீங்க எப்படி இயல்பா இருப்பீங்களோ அதே மாதிரி வகுப்புக்கு வரல, கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நான் வகுப்புக்கு வரல, அது வரைக்கும் நான் நார்மலா இருந்தேன், ஹாப்பியா இருந்தேன். இன்னும் ஒரு படி மேல போய் இப்ப நான் பேசுறதுல சொல்ற பாடத்தை விட நீங்க மௌனம் வந்து இறைவன் பேசாம சொல்ற பாடம், உண்மைதானே?
மௌனத்துக்கு மேல ஒரு பாடம் இல்லை. இப்ப யாராவது ஆசிரியர் வரலைன்னா நீங்க ஒரே குஷியா இருக்கணும், அப்பாடா வரலப்பா இன்னைக்கு இறைவன் பாடம் நடத்திட்டான் உங்களுக்கு, மௌனமா இருந்து இறைவன் பாடம் நடத்திட்டான். சரிங்களா? நான் சில நேரங்கள் அப்படியும் எதிர்பார்க்கறது உண்டு, நடக்கிறதை ஏற்றுக்கொள்றதுக்கான ஒரு சூழல். சரிங்களா? பரவாயில்ல, ஒரு 19 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்ப நமக்கு இறைவன் என்ன பண்ணியிருக்கான்? பொறுமையே கற்றுக் கொடுத்திருக்கிறான். நிறைய பேசி பொறுமையை பற்றி கற்றுக் கொடுக்கல, இன்னைக்கு இறைவன் பேசாம மௌனமா இருந்து பொறுமையை பற்றி கற்றுக் கொடுத்துட்டான். ரெண்டாவது, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற தன்மை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். யோசிச்சு பாருங்க, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற தன்மைன்னு நம்ம சொல்றோம். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளணும், உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் ஆஸ் it is is விஸ்டம்னு சொல்றோம். அப்ப இந்த சனத்தை என்னால ஏற்றுக்கொள்ள முடியல, இப்ப நான் உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அதுதான் துன்பத்திற்கு காரணம். மதன் ஐயா வருவாங்க, அவங்க வந்தா பேசுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிற பாருங்க. இந்த எதிர்பார்ப்பு கூட அது நடக்கவில்லை என்றால் துன்பமாக மாறிவிடும். அப்ப நான் என்ன பண்ணக்கூடாது? எதிர்பார்க்கறது இல்லை. இன்னைக்கு வகுப்புக்கு நான் போய் உட்கார்றேன், என்ன நடந்தாலும் அக்செப்ட். தவ எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்தாலும் சரி, பிடிக்காத மாதிரி நடந்தாலும் சரி, பாடல் அழகா பாடினாலும் சரி, கொலை பண்ணி பாடினாலும் சரி, அழகா பாடுனா ரசிங்க, கொலை பண்ணி பாடுறாங்கன்னா பொறுமையா இருந்து கத்துக்கோங்க. அழகா பாடுறதை விட கொலை பண்ணி பாடுறதுல இருக்கிற ஒரு புரிதல் ஞானம் இருக்கு பாருங்க, இது பெரிய விஷயம், பெரிய விஷயம். சரிங்களா? நல்லா பேசுறாங்க, கேட்கறாங்க, எல்லாருமே கேட்பாங்க. நல்லா பேசாதே நீங்க கேட்கணும், அப்பதான் பொறுமை வளரும். இந்த அறு அறுக்கிறானே, சரி பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம். பொறுமைக்கான வாய்ப்பு. சிலர் பேசுறப்ப நான் எப்படி பேசலாம்னு கத்துக்கலாம், சிலர் பேசுறப்ப எப்படி பேசக்கூடாதுன்னு கத்துக்கலாம். சரிங்களா? இத்தனை நாள் நான் வந்ததுல எப்படி வரணும்னு நீங்க கத்துக்கலாம். ஒரு சில நாள் லேட்டா வந்தா எப்படி வரக்கூடாதுங்கிறத நீங்க கத்துக்கலாம். எல்லா இடத்துலயும் கற்றல் இருக்கு. சரிங்களா? அப்ப இன்னைக்கு பொறுமை வந்து இறைவன் நீங்க எப்பவுமே மனசுல வச்சுங்க. யார் எங்க வரலைனாலும் don't worry, கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க, அவ்வளவுதானே. மௌனமா இருங்க. இதுக்கு மேல என்ன பாடம் இருக்கு நமக்கு? இறைவன் உங்களுக்குள்ள பேசிட்டு இருப்பான் பாருங்க, அப்படியே உங்களுக்குள்ள கேளுங்க, அவன் நிறைய சொல்லுவான். சரிங்களா? அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. பரவாயில்ல, 28 பேரு ஒரு நல்ல நிலையில இருக்கிறீங்க. ஏன்னா அதை விட ரொம்ப முக்கியம், இந்த கையை தூக்காதவங்களுக்கெல்லாம் நான் உண்மையாலுமே ஒரு கிளாப் பண்றேன். ஏன்னா நானா இருந்தாலும் கையை தூக்கியிருக்க மாட்டேன், ஓப்பனா சொன்னான். சரிங்களா? ஏன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல தான் இருந்தோம். நான் ஒரு எதிர்பார்ப்புல இருந்தேன், நீங்க வரலைங்கிறத நான் ஒரு ஏமாற்றமா அடைஞ்சேன்னு ஒத்துக்கிறது ஒண்ணு இருக்கு பாருங்க, அது தில்லு. உண்மையாலுமே உங்க மனதுல தைரியம் இருந்தா தான் இதை சொல்ல முடியும்.
சரிங்களா? அதனால எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எதிர்பார்த்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள், எதிர்பார்க்காம இருந்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். 34 ஆயிடுச்சு. ஒரு 6 நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு சொல்ல வேண்டிய கவியை சொல்லிடுறேன், ஏன்னா நீங்க மனப்பாடம் பண்ணணும். அதுக்கான விளக்கத்தை நான் அடுத்த வகுப்புல கூட கொஞ்சம் அதிகமா சொல்றேன். ஜஸ்ட் ஒரு 6 நிமிஷம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், நிகழ்வு நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி நான் சொல்வேன். அதாவது நாம திட்டமிட்டு செய்யற ஒரு விஷயத்துக்கு பேர் வந்து நிகழ்ச்சி. சரிங்களா? அது வந்து நாம திட்டமிட்டு செய்யறது. பட் நிகழ்வுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா இறைவன் திட்டமிட்டு செய்யறது. அதாவது நாம பல்வேறு விஷயத்தை திட்டமிட்டு செய்யறோம். சரிங்களா? பட் சில நேரங்கள்ல நாம திட்டமிட்டது வந்து நடக்காம போயிடும், வேற ஏதாவது ஒண்ணு நடக்கும், இன்னைக்கு நடந்த மாதிரி. அப்ப இதுல யாரு செயல்படுறாங்க அப்படின்னா இறைவன் செயல்படுறான்னு. நாம திட்டமிட்டு செய்யறது நிகழ்ச்சி 12ல இருந்து 1:30. சரிங்களா? நான் 1 மணிக்கு வந்து பேசணுங்கிறது நான் திட்டமிட்ட நிகழ்ச்சி. ஆனால் நிகழ்வு என்ன? இல்லப்பா, நீ 1:22க்கு தாப்பா உள்ளேயே வர முடியும். சரிதானா? இது இறைவனுடைய நிகழ்வு. இப்படி நீங்க நிறைய ஒரு சில ஊருக்கு போவீங்க, இந்த இடத்த பார்க்கலான்னு போவீங்க, பட் வேற ஒரு இடத்த பார்த்திருப்பீங்க. கவனிச்சிருக்கீங்களா? சரிங்களா? இவரை சந்திக்கலான்னு போவீங்க, வேற ஒருத்தரை சந்திச்சிருப்பீங்க. ஆமா, நம்ம வாழ்க்கையில் நிறைய நடக்கும். நீங்க திட்டமிட்டது வேற, இறைவன் திட்டமிட்டது வேற. அப்ப நிகழ்வு என்பது இயற்கையா நிகழ்வது. இன்னைக்குதான் அப்படி ஒண்ணு நிகழ்ந்திருக்கு. எப்பவுமே அதான் நிகழுது. பட் இன்னைக்கு ஒரு புரிதலுக்காக ஒரு நல்ல நிகழ்வு இறைவன் நம்ம கொடுத்துருக்கிறான். இந்த வாழ்க்கை பாடத்துல நீங்க நிறைய கத்துக்கலாம், அவ்வளவு விஷயம் இருக்குது. சரி, இன்னைக்கு கவி என்னன்னா ஒரு அற்புதமான இறைவணக்க கவி. உங்க எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா புரியும் அந்த கவி. அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே. இறைவனுடைய தன்மை என்ன? தன் இறுக்க ஆற்றல் அல்லது தன் அழுத்த ஆற்றல். இறுக்கம்னா அழுத்தம்னா ஒண்ணுதான். இருக்கிறது அழுத்துறது அப்படின்னா என்ன? தன்னையே இறுக்கி கொள்ளுகின்ற ஆற்றல், அதுக்கு பேர் தான் அழுத்த ஆற்றல். அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே. இறைவன் இருக்கிற ஒரே ஆற்றல் என்ன? அழுத்தம்.
அப்ப அந்த அழுத்தம் எனும் உந்து ஆற்றல், உந்து சக்தி, தள்ளி தள்ளி அழுத்தக்கூடிய சக்தி. அழுத்தம் எனும் உந்து ஆற்றல், அழுத்தம்ங்கிறது தான் உந்து சக்தி. உந்துறதுன்னு சொல்றோம்ல, ஒரு உந்தி உந்தி தள்ளுங்க அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு ஃபோர்ஸ். சரிங்களா? அப்ப அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அது ஒன்றை கொண்டே என்ன பண்ணிட்டான் இறைவன்? அணுமுதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கிட்டான். ஒரே ஆற்றல் அழுத்தம், அழுத்துனா இறை துகளாச்சு, இறை துகளை சூழ்ந்து அழுத்துனா விண்ணாச்சு, விண்ணை சூழ்ந்து அழுத்துனா காற்றாச்சு, நெருப்பாச்சு, நீராச்சு, நிலமாச்சு, பஞ்சபூதங்களை அழுத்துனா அண்ட சராசரங்கள் ஆச்சு. அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டு அணு முதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கி, ஒரே வரியில பிரபஞ்ச சரித்திரத்தை முடிச்சிட்டார். முடிஞ்சது. நீங்க இந்த இறைவணக்க கவி எப்பவுமே எப்படி பார்க்கணும்னா, அந்த அப்படியே கண்ணை மூடி அந்த இறைவனே அத்தனையுமா வந்திருக்கிறாங்கிறத மகரிஷி சொல்றாரு. ஆதி எனும் பரம்பொருள் எடுத்துக்கோங்க, அண்டமதில் உருவெடுத்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அழுத்தமெனும் உந்து ஆற்றல் எல்லாத்தையும் நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த இறையாற்றல் அப்படியே நடந்த சரித்திரத்தை அந்த 8 வரியில சொல்லிடுவார். ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் நீங்க பிரம்மஞானமே பெற்றுடலாம். அணுமுதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கி, அப்படியே அணுலிருந்து பிரபஞ்சம் வரைக்கும் விரிஞ்சு, அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும். இந்த வகையில வழுத்து என்றால் உறுதியாகி, அந்த பஞ்சபூத சக்தியை உறுதியாகி, வழுத்தும் அல்லது சீரான என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. வழுத்தும் ஓர் அறிவு முதல், அந்த பஞ்சபூதத்தை சூழ்ந்து அழுத்தி ஓர் அறிவு தாவரமாயிடுச்சு. ஓர் அறிவு முதல் 2 அறிவு புழு, 3 அறிவு பூச்சி, 4 அறிவு ஊர்வன, 5 அறிவு விலங்குகள், 6 அறிவு மனிதன். எது? அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து. எப்படி உயிரினங்கள்? வகை வகையாக. எத்தனை தாவரங்கள், எத்தனை புழுக்கள், எத்தனை பூச்சிகள், எத்தனை ஊர்வன, எத்தனை விலங்குகள், 84 லட்சம் வெரைட்டிஸ், வகை வகையாய் உயிரினங்கள். எடுத்து பாருங்க. ஒரு பாம்பு எடுத்துக்கோங்க, எத்தனை பாம்பு, ஒரு வாழை, எத்தனை விதமான வாழை, யோசித்து பாருங்க, எத்தனை உயிர்கள். ஒரு எறும்புல எத்தனை வெரைட்டி இருக்கு, ஒரு கரையான்ல எத்தனை வெரைட்டி இருக்கு, ஒரு பூச்சியில எத்தனை வெரைட்டி இருக்கு, யோசிச்சு பாருங்க. இப்போ வகை வகையாக உயிரினங்களை தோற்றுவிக்குது இயற்கை. உயிரின தன்மாற்றத்தில் நம்ம பார்த்திருக்கிறோம். எதை கொண்டு? அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டு வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து ஒரே முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம். இந்த பாட்டை லைனா பாடுனா மனப்பாடமா வந்துடும், விட்டு விட்டா சொன்னா கொஞ்சம் நின்று வரும். முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம். என்ன பண்றாரு? முழு திறனுடன் காத்து முடிக்கின்ற மேலான சக்தி எதுங்க? முழுமுதற் பொருளே. இது அத்தனையும் முழுமையான ஆற்றலை கொண்டு, இது சாதாரணமா காப்பாற்ற முடியாது, உங்களுக்கு தெரியல. அதாவது இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை, இத்தனை உயிர்களை சர்வ சாதாரணமா ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா அவனுடைய அறிவும் ஆற்றலும் எப்பேற்பட்டதாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். சரிங்களா? வாய்ப்பே இல்லை. அவ்வளவு அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு சக்தியா இருந்தாதான் இதை செய்ய முடியும். அப்ப இது எல்லாவற்றையும் முழு திறத்தோடு முழு திறமையோடு காத்து முடிக்கக்கூடிய அந்த மேலான சக்தி எது அப்படின்னா முழு முதற் பொருளே நம் அறிவாய் ஆற்றும். அந்த முழு முதற் பொருளா இருக்கிற இறைவனே, மெய்ப்பொருளே, ஆதியே நம்முடைய அறிவாகவும் இருக்கிறது. இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு கொண்டாந்து எப்படி முடிச்சுட்டார் பாருங்க. முடிஞ்சது, அவ்வளவுதான். மொத்த தத்துவத்தையும் முடிச்சுட்டார். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்டகோடி அனைத்துமாக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்து மாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவிக்கும். முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளே நம் அறிவாய் ஆற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் இது நமக்கு தெரியாது. நீ நான் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அந்த பதத்தை அடைந்து விட்டால், அந்த இறைவனை உணர்ந்து விட்டால் பதமடைந்தோம், ஒன்றானோம். இங்க ஒன்றுதான், அனைத்துமாக இருப்பது ஒன்றுதான். அப்பதான் என்ன கிடைக்குது? பரமானந்தம். இந்த பரத்தை உணர்ந்தால் கிடைக்கிற ஆனந்தம் பரமானந்தம். ஆன்மா தன்னுடைய அந்தமான பரத்தை உணரும் போது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பரமானந்தம், பேரானந்தம். அந்த ஆனந்தத்தை அடையணும்னா என்ன ஆகணும்? பழுத்த நிலை வர வேண்டும். பழுத்த நிலை வந்துருச்சுன்னா நீ நான் பிரிவு கிடையாது. அப்ப அந்த இடத்தை நம்ம நல்லா உணரணும். அதுக்கு தான் இந்த இறைவனுக்கு கவியை கொடுத்துருக்காங்க. காலம் கருதி நான் நிறைவு செய்யறேன். அடுத்த வகுப்புல வாய்ப்பு இருந்தா இதை பற்றி இன்னும் கொஞ்சம் சிந்திப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச பாட்டு, நல்லா உணர்ந்து உணர்ந்து பாடுங்க. இந்த பாடலே இறை உணர்வுக்கு நம்மை கூட்டிட்டு போயிடும். ஒரு பிரம்மஞான தத்துவம் சொல்லாத செய்தி இந்த பாடல் சொல்லிடும் உங்களுக்கு, அவ்வளவுதான். ஏன்னா பிரம்மஞான தத்துவம் நீங்க நிறைய கேட்டுட்டீங்க. இப்ப அதை மறுபடியும் ரீகால் பண்ணி பார்க்கணும். இந்த இறைவணக்க கவியெல்லாம் எடுத்து ரீகால் பண்ணீங்கன்னா மொத்த இறைவனுடைய சரித்திரத்தை நீங்க ரீகால் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தான் ஜூஸா மகிழ்ச்சி கவியை கொடுத்துருக்குறாங்க. பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம்னு சொல்ல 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 சொல்லவே இறை உணர்வு நமக்கு வந்துடும். அந்த அளவிற்கு சிறப்பா அதைய மனனம் செய்யுங்க. பொண்ணுக்கு பல முறை பாடி பாடி பாருங்க, பாடி அந்த மகிழ்ச்சியை உணருங்க. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு இனி இந்த மாதிரி நடக்காம சூழல் பார்த்துக்கலாம். அப்படி நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ற பக்குவத்துக்கு நாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இறைவன் இன்னைக்கு கொடுத்திருக்காருன்னு எடுத்துக்குவோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களுக்கு ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.